அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கறி கோழி வளர்த்திட,
கறி கோழி வளர்த்திட
கிலோவுக்கு 15 ரூபாய்,
கிலோவுக்கு 15 ரூபாய்
வளர்ப்பு கூலியாக,
வளர்ப்பு கூலியாக
நிர்ணயம் செய்து வழங்கிடு,
நிர்ணயம் செய்து வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
முத்தரப்பு பேச்சுவார்த்தை,
முத்தரப்பு பேச்சுவார்த்தை
உடனடியாக நடத்திடு,
உடனடியாக நடத்திடு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கறி கோழி விவசாயிகளின்,
கறி கோழி விவசாயிகளின்
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கோரிக்கைகளை நிறைவேற்றாமல்,
கோரிக்கைகளை நிறைவேற்றாமல்
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கட்டணம் இல்லாத,
கட்டணம் இல்லாத
உரிமை மின்சாரத்தை,
உரிமை மின்சாரத்தை
கறிக்கோழி பண்ணைகளுக்கு,
கறி கோழி பண்ணைகளுக்கு
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
அமைத்திடு, அமைத்திடு,
அமைத்திடு, அமைத்திடு.
கறிக்கோழி விவசாயிகளுக்காக,
கறி கோழி விவசாயிகளுக்காக
நல வாரியம் அமைத்திடு,
நல வாரியம் அமைத்திடு.
காப்பீடு வழங்கிடு,
காப்பீடு வழங்கிடு.
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு.
FCR முறையை,
FCR முறையை
உடனடியாக ஒழித்திடு,
உடனடியாக ஒழித்திடு,
உடனடியாக ஒழித்திடு,
உடனடியாக ஒழித்திடு.
சுரண்டாதே, சுரண்டாதே,
சுரண்டாதே, சுரண்டாதே.
கறிக்கோழி விவசாயிகளை,
கறி கோழி விவசாயிகளை
சுரண்டாதே, சுரண்டாதே,
சுரண்டாதே, சுரண்டாதே.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
வளர்ப்பு கூலியாக,
வளர்ப்பு கூலியாக
கிலோவுக்கு 15 ரூபாய்,
கிலோவுக்கு 15 ரூபாய்
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
இல்லையேல், இல்லையேல்,
இல்லையே, இல்லையே.
கிடைக்காது, கிடைக்காது,
கிடைக்காது, கிடைக்காது.
தமிழ்நாட்டில் கிடைக்காது,
தமிழ்நாட்டில் கிடைக்காது.
கறிக்கோழி கிடைக்காது,
கறி கோழி கிடைக்காது.
தேர்தல் நேரத்தில்,
தேர்தல் நேரத்தில்,
தேர்தல் நேரத்தில்,
தேர்தல் நேரத்தில்
கறியை நிறுத்துவோம்,
கறியை நிறுத்துவோம்,
உற்பத்தியை நிறுத்துவோம்,
உற்பத்தியை நிறுத்துவோம்.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
நிர்ணயம் செய்து வழங்கிடு,
நிர்ணயம் செய்து வழங்கிடு.
முத்தரப்பு கூட்டத்தை,
முத்தரப்பு கூட்டத்தை
உடனடியாக நடத்தி,
உடனடியாக நடத்தி
கிலோவுக்கு 15 ரூபாய்,
கிலோவுக்கு 15 ரூபாய்
உற்பத்தி கூலியாக,
உற்பத்தி கூலியாக,
வளர்ப்பு கூலியாக,
வளர்ப்பு கூலியாக
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கறி கோழி விவசாயிகளின்
கறி கோழி விவசாயிகளின்
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
கறிக்கோழி விவசாயிகளின்
கறி கோழி விவசாயிகளின்
கவன ஈர்ப்பு போராட்டம்.
கவன ஈர்ப்பு போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
விவசாயிகள் வாழ்கவே.
விவசாயிகள் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
விவசாயிகள் வாழ்கவே.
விவசாயிகள் வாழ்கவே.
அனைவரும் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடனை கட்ட முடியவில்லை. விவசாயிகள் கறிக்கோழி பண்ணை தொழிலில் ஈடுபடுவதற்கு அரசு மானியம் கொடுக்கிறது, கடன் கொடுக்கிறது, பயிற்சி கொடுக்கிறது, எல்லாத்தையும் கொடுத்துவிட்டு விவசாயிகள் கறிக்கோழி வளர்த்தி நிறுவனங்களிடம் விலை கிடைக்காமல் போராடும் போது, கஷ்டப்படும் போது ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி விலை உயர்வு செய்யாமல், கூலியை நிர்ணயம் செய்யாமல் தொடர்ச்சியாக புறக்கணித்து வருகிறது. வெறும் கறிக்கோழி பண்ணை என்பது விவசாயத்தோடு இணைந்த தொழில் அரசாங்கமே அறிவித்திருக்கிறது. ஆனால் வேளாண்மைக்கு வழங்கக்கூடிய அந்த உரிமை மின்சாரத்தை போல கட்டணமில்லாத மின்சாரத்தை இதுவரை வழங்கவே இல்லை. எனவே கட்டணமில்லாத உரிமை மின்சாரத்தை இங்கு வழங்க வேண்டும். குறைந்தபட்ச கூலியாக விவசாயிகளுக்கு வளர்ப்பு கூலியாக ரூபாய் 15 வழங்க வேண்டும். உலகத்திலேயே இல்லாத ஒரு மோசமான ஒரு சுரண்டல் முறையான FCR என்கிற முறையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நாங்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு விரைந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவில்லை என்றால் வருகிற ஜனவரி மாதத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த 40,000 கறிக்கோழி பண்ணை விவசாயிகளையும் ஒருங்கிணைப்பு செய்து உற்பத்தி நிறுத்தத்தை ஈடுபட இருக்கிறோம். அதாவது கடைகளிலே கறிக்கோழி இனிமேல் கிடைக்காது என்கிற நிலையை உருவாக்க போறோம். ஆக எங்களை போராட்டத்திற்கு தமிழ் அரசு தள்ள வேண்டாம், நியாயமான கூலி உயர்வை வழங்குங்கள் என கோரிக்கை வைத்து நாங்கள் இன்று கூடியிருக்கிறோம்.
உடனே வந்து கோழி தடுக்கிறது, கோழி குட்டி தடுக்கிறது, ஓட்டைக்கிறது, பிரச்சனை, வன்முறை அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. அதெல்லாம் எண்ட் ஆஃப் the stage. அது இல்லாம பேச்சுவார்த்தை மூலமாகவும் மற்ற விஷயங்கள் மூலமாகவும் நம்மளுடைய பிரச்சனை எவ்வளவோ தீர்த்துக்க முடியும். அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு நமக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மிக முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்க கையில் எடுத்த பிரச்சனைகள் அத்தனையுமே வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பெரும் நம்பிக்கை எனக்கு. எங்கெங்கேயோ போய் ஓடணும், எவன் திருடன் எவன் நல்லவனு தெரியாது, எப்படியாவது எங்களுக்கு தீர்வு கிடைக்குமான்னு நினைச்சோம். பல்லடம் கூட்டத்தில் பேசுறப்ப கூட அதைத்தான் சொன்னேன். பல்லடம் கூட்டத்தில் பேசுறப்ப கூட நான் ஈசன் அதுதான் சொன்னேன். எங்கெங்கேயோ ஓடி சிவனேன்னு போய் வீட்டில் உட்காந்துட்டோம், இனி அவ்வளோதான் என்னமோ நடக்கிட்டு போன சிவன் மேலே பாரத்தை போட்டு போயிட்டோம். அப்புறம் சிவனுக்கே பொறுமையாட்டு இருக்குது. ஈசனாகிய நானுமே என்னுடைய பெயர் கூட முருகசாமி ஆகிய ஈசன் முருகசாமி ஒரே உருவமா உங்களுக்கு வந்து பாதுகாப்பு தர சொல்றேன், நீங்க அவர் பின்னால் நடங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் நாங்களும் வந்திருக்கிறோம். நாம் அனைவரும் அவர் பின்னால செல்வோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். இத்தனை நாள் இழுத்துட்டு வந்த அந்த போராட்டம் உழைப்புக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் நேரம் மிக அருகில் நெருங்கி விட்டது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா உங்களை விட நாங்கள் எல்லாமே கூட இருந்து பார்த்துட்டு வந்து போனோம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ இந்த இணை ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்கிறவங்க ஜெயக்குமார் ஆகட்டும், ஏழுமலை குருசாமி, துரைமுருகன், ஈரோட்டில் எடுத்துட்டீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு 5-6 பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அரசுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறப்போ நம்ம கோழிப்பண்ணை சங்க தலைவர்களே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், கோழிப்பண்ணைக்காரெல்லாம் நல்லா செல்வாக்காக இருக்கிறாங்க, பையன் பிள்ளை படிக்க வைக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க பிள்ளைக்கெல்லாம், பையனுக்கெல்லாம் நல்லா படிக்க வைக்கிற அளவுக்கு வருமானம் வந்துட்டு இருக்குங்க. இந்த வேலை இல்லாத ஆளுங்க ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. இந்த ஜெயக்குமார், பாலசுப்ரமணி, துரைமுருகன், குருசாமி, இந்த மாதிரி ஆளுங்க ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த சில பண்ணையாளர்களை தூண்டி விட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் உண்மையிலேயே எங்கள் வேலையை விட்டு போட்டு வர்றோம் அப்படின்னம்னா ஏதோ இறைவன் கொஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அறிவை சேவைக்காகவும் பயன்படுத்தணுங்கிறக்காக தான் வந்திருக்கிறேன். இந்த கோழிப்பண்ணை நடத்த போறேன்னா இல்லையான்னு தெரியாது, கோழிப்பண்ணைக்கு எனக்கு சம்மந்தம் இருக்க போதா இல்லையான்னு தெரியாது. இன்னைக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்ததுக்குமே காரணம் நமக்கு கொடுத்துருக்கிற கொஞ்சம் அறிவை நம்ம மக்களுக்காக, நம்ம கஷ்டப்படுற மாதிரி தான் எல்லாரும் படுறாங்க அப்படிங்கிறக்காக நம்மால் முடிஞ்சது செய்யலான்னு தான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். நம்புவோம், வெற்றி பெறுவோம். அனைவருக்கும் இதுவரை காத்திருந்து கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.